வணக்கம். இன்னைக்கு ரொம்பவே சத்தான சோளச்சோறு குக்கர் யூஸ் பண்ணாமல் மண் சட்டிலேயே எப்படி சுலபமாக செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு ரெண்டரை கப் அளவுக்கு நான் வெள்ளைச்சோளம் எடுத்திருக்கேன். ரெண்டரை கப் சோளத்துக்கு எட்டு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி எட்டு மணி நேரம் ஊற வைக்கணும். எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் ஊறின சோளத்தை மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். மழியை அரைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு கப் சோளத்துக்கு நாலு கப் தண்ணி வீதம் நான் ரெண்டரை கப் சோளத்துக்கு பத்து கப் தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அரைச்சி வச்சிருக்க சோளத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறம் தான் அடுப்பை ஆன் பண்ணணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக கிளறி விடணும். கட்டி பிடிக்காம பார்த்துக்கோங்க. ஓரளவுக்கு திக்காக ஆரம்பிக்கும் பொழுது லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக கிளறி விடணும். சோளம் வேக இருபதுல இருந்து இருபத்தஞ்சு நிமிஷம் ஆகும். வெந்ததுக்கு அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அப்படியே விட்டுருங்க. நல்லா ஆறுனதும் கையில தண்ணி தொட்டு உருண்டை பிடிச்சு எடுத்தா சுவையான ரொம்பவே சத்தான சோளச்சோறு ரெடி. கறி குழம்பு, மீன் குழம்பு கூட சாப்பிடும்போது டேஸ்ட் அட்டகாசமா இருக்கும். ட்ரை பண்ணிட்டு ஃபீட்பேக் சொல்லுங்க. பை.